Connecting channel people, நம்மளோட irfan வந்து எப்பயுமே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்து ரீசெண்டாக மாட்டிக்கிட்டே தான் இருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். Not it recently, எப்பயுமே வந்து வந்து மாட்டிக்கிட்டே தான் இருப்பார். ஏதோ ஒன்று பண்ணும் போயுமே வந்து அவருக்கு மேலே நிறைய கண்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த கண்கள் ஏதாவது ஒரு பண்ணு பிரச்சனை பண்ண மாட்டாரா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரீசெண்டாக நம்மளோட irfan அப்புறம் அவங்களோட ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேருமே வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆயிருந்தாங்க அப்படின்னு சொல்லி we are pregnant அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்பவே நிறைய பேருக்கு சந்தோஷமாக இருந்துச்சு, எல்லாரும் உட்பட. ஏன்னா வந்து ஒரு ஹாப்பியஸ்ட் நியூஸ், நம்ம ரொம்ப வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு யூடியூபர் இந்த மாதிரி வந்து திடீர்னு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அவங்க வீட்டில் ஒரு நல்லது அப்படின்னும் போது அதை பார்க்க ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. பட் அது ரொம்ப நாள் நீடிக்கலை. என்ன பண்ணார் irfan அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் மேலே வந்து ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. அதை வந்து இப்போ தரப்பாக அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா அதுக்கு எக்ஸ்பிளேஷன் வீடியோவுமே கொடுத்துருக்காரு. அதில் என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்கி அவற்றால் பண்ணிக்கலாம். முதல் விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம irfan பொறுத்த வரைக்கும் வந்து அவரோட ஜெண்டர், அதாவது பேபியோட ஜெண்டரை எப்படியாவது வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கணும், எப்படியாவது அதை தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்கிட்டால் நான் நிறைய விஷயங்களை வந்து முன்கூட்டியே வாங்கி வைக்க முடியும் என் குழந்தைக்காக. என் குழந்தை பிறந்த உடனே வந்து நான் எதையும் போய் தேடி அலைய முடியாது. ஸோ அதனால் எல்லாத்தையுமே நான் முன்கூட்டியே வாங்கி வச்சுக்க முடியும். ஸோ அதுக்கு எனக்கு இந்த ஜெண்டர் ரிவீல் அப்படின்றது தேவைப்படும் அப்படின்னு சொல்லி irfan வந்து நினச்சிருக்காரு. ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம ஊரில் அதாவது இந்தியா பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பேபியோட ஜெண்டரை வந்து கண்டுபிடிக்கிறது, பார்த்து வச்சுக்கிறது குழந்தைக்கு முன்னாடி அப்படின்றது it's not okay, சட்டப்படி வந்து குற்றம் அப்படின்றதுனால துபாய் டைரெக்டாக துபாய்க்கு போயிட்டு அவர் வந்து இந்த விஷயத்தை வந்து செக் பண்ணியிருக்காரு. ஸோ செக் பண்ணிவிட்டு அந்த போஸ்ட்டை போடும்போதே நிறைய வந்து பேச்சுகள், நிறைய வந்து சர்ச்சைகள்லாம் ஆளாக்கப்பட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் வந்து இவர் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி இப்படின்னு பல பேர் சொல்லிட்டு இருந்தாலுமே பல பேருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏங்க அது அவரோட வந்து ஓன் விஷயம் தானேங்க, அதுதாங்க வந்து அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இல்லை இந்த மாதிரி வந்து நாங்கள் எதுவுமே வந்து tamil nadu ல செக் பண்ணல, இந்தியாவில் செக் பண்ணல, வேறு ஃபாரின்லேருந்து செக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் கூட அவர் மேலே டாக்டர் சங்கம்லாம் சேர்ந்து ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க. அதுக்கு இர்ஃபானோட பதில் என்னவாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ் நீங்கள் இப்போ சொல்கிறத வந்து நான் வந்து ஏற்றுக்கிறேன். ஸோ அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரிவீல் பண்ணியிருந்தாங்க ஜெண்டர் ரிவீல், அந்த வீடியோவை நான் வந்து டெலீட் பண்ணிடுறேன். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் சங்கங்களுக்கு நான் வந்து இப்போ மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஸோ இந்த பிரச்சனையை வந்து இதோட விட்டுருங்க, இதுக்கப்புறம் இது வந்து பெரிய பிரச்சனையாக மாற்ற வேணாம், என் மேலே தப்பு இருக்குன்னு கூட நான் வந்து ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி irfan வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக நான் வந்து மன்னிப்பு வீடியோவுமே வந்து அஃபிஷியலாக உங்களுக்காகவே வந்து நான் இப்போ வந்து போடுறேன். ஸோ அதனால் வந்து இந்த பிரச்சனை இதோட வந்து நிறுத்திக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம irfan சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ டாக்டருங்க நல சங்கம்லாம் வந்து அவர் மேலே போட்ட கேஸை வந்து இப்போ வாபஸ் வாங்க போகிறாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன்னா அந்த irfan வந்து அவங்க கேட்ட மாதிரியே வந்து மன்னிப்பு கேட்டார், அந்த வீடியோவுமே டெலீட் பண்ணிட்டு முடிச்சிட்டாரு. ஏன்னா வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது வந்து எந்த ஊரில் போய் பண்ணிட்டு வந்தாலும் அது வந்து தப்பு தப்பு தான், அதை வந்து நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்க கூடாது அப்படின்றது தான் இந்தியன் பெரிய ஒரு பெரிய ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கும். ஸோ இப்போ வந்து அதை irfan வந்து புரிஞ்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆயினும் அது ஒரு பர்சனல் விஷயம் தான். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சம்பளம் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.